Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான CHICKENGRAVY எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த சிக்கன் கிரேவியை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும்போது சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான சிக்கன் கிரேவியை எப்படி சுலபமாக செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட் வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். கூடவே ஒரு தக்காளி, கூடவே ஒரு 10லேருந்து 15 முந்திரி, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா, கூடவே கலர் கொடுக்கறதுக்காக 2 காஷ்மீரி மிளகா. இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயை சூடுபடுத்திக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த வரமிளகாவும் காஷ்மீரி மிளகாவும் சேர்த்துக்கலாம். அதாவது வரமிளகா பார்த்திங்கன்னா உங்களோட காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த வரமிளகா பார்த்திங்கன்னா அதிக நேரம் இதை ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக சூடேறினாவே போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்துட்டு இது போல் அதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது இதை வந்து எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை, ட்ரை ரோஸ்ட் பண்ணாவே போதும். இப்போ பாருங்கள், முந்திரியும் வரமிளகாவும் லைட்டாக சூடேறிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு தக்காளியை வந்து கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இது போல் பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. திரும்பவும் நம்ம அதே கடாயை சூடுபடுத்திட்டு அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடாகி வந்த உடனே அதில் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முழுசாக கூட சேர்த்துக்கோங்க, இது நம்மளோட விருப்பம்தான். அதாவது முழுசாக இருக்கும் பொழுது கடிப்பட்டாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதாவது நல்லா இது வந்து வதங்கி வரணும். நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளுமே நல்லா வதங்கி வந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை சேர்த்ததுக்கப்புறம் கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். அதாவது இந்த இஞ்சி பூண்டை பார்த்திங்கன்னா வெங்காயத்தை கூடயே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு, நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்க போகிறோம். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து வெங்காயத்தை கூட நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதாவது இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே இந்த சிக்கன் கூட வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்க போகிறோம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம 1 டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அதாவது உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவு மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா. இந்த 3 மசாலா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அதாவது வரமிளகாய், தக்காளி, முந்திரி இதோட பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை மூடி வச்சு சிக்கன் வேகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். இந்த கஸ்தூரி மேத்தி வந்து எதுக்காக சேர்க்குறோன்னா வாசனை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் சேர்க்குறோம். அது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மேத்தி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலையை தூவிக்கலாம். பாருங்கள், நம்மளோட CHICKENGRAVY எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக ரெடியாகி வந்திருக்கு. இது கூட சப்பாத்தி வச்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிக்கன் கிரேவியை இதே மெத்தடில் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.